சரியா தங்கம்?
சரிம்மா. அமுக்கணுமாமா? ஓகே.
ஆமாண்டா, ஆமா.
அமுக்கிட்டுங்கம்மா.
இருந்தமிழே உன்னால் இருந்தேன் இமையோர் விருந்தமிழ் தெனினும் வேண்டேன் எனும் தமிழ் அன்னையின் பாதங்களை தொட்டு வணங்கி இறையருளால் இன்றைய தமிழாலயம் சிறார்களத்தில் இணைந்திருக்கின்றோம். இந்த வேளையிலே இந்த சிறார்களத்தின் நிகழ்விலே தன்னுடைய பங்களிப்பினை வழங்குவதற்காக பங்கேற்பாளராக வந்திருக்கின்ற நிஜா பிரதீக் அவர்களை இருகரம் கூப்பி தமிழாலயம் சிறார்களிடம் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம் தங்கம்.
வணக்கம் அம்மா.
வணக்கம்மா. சிறார்களத்தின் சாதனையாளர் நாளைய உலக சாதனையை நோக்கி என்கின்ற வரிசையில இன்றைய 415ஆம் நாளின் ஆகச்சிறந்த பேச்சாளராக நம்மிடத்திலே நிஜா பிரதீக் வந்திருக்கிறார்கள். சென்னையிலிருந்து இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் பாவேந்தரின் உரை வீச்சு என்பது குறித்த தலைப்பிலான பொருண்மைகளை நம்மிடத்திலே தங்களுடைய உரையின் மூலமாக கூறுவதற்காக காத்து கொண்டிருக்கிறார். குழந்தை வருக வருக என மீண்டும் ஒரு முறை வரவேற்கிறேன். தம்பி நிஜா பிரதீக், நீங்க சென்னை தானே?
ஆமாங்கம்மா.
சரிம்மா, நம்ம நிகழ்வு முடிந்த பிறகு தனியாக பேசிக்கொள்ளலாம். நானும் சென்னை தான். சரியா? சரிம்மா. இந்த தளமானது தற்பொழுது குழந்தையின் வசம் ஒப்படைக்கப்படுகிறது. நிஜா பிரதீக், உங்களுடைய உரையினை தொடங்கலாம் தங்கம்.
Tamilalayam சிறார் களம் ஐயா அவர்களுக்கு, Tamilalayam சிறார் களம் ஐயா அவர்களுக்கு வணக்கம். அம்மா அவர்களுக்கு வணக்கம். இன்று நான் எடுத்திருக்கிற தலைப்பு பாரதிதாசனின் வீச்சு. புதுவையில் ஏப்ரல் 29ஆம் நாள் 1891 சுப்புரத்தினம் பிறந்தார். தாயார் பெயர் லட்சுமி அம்மாள், தந்தையார் பெயர் கனகசபை. சிறுவயதில் பாடல் புனையும் ஆற்றல் பெற்றார். ஆசிரியராக பணிபுரிந்தார். புரட்சி முழக்கம் விட்டவர். அதனால் சுப்புரத்தினம் புரட்சி கவியானார். சுப்புரத்தினம் தனது தந்தையின் பெயரை தனது பெயருடன் இணைத்துக் கொண்டார். எனவே தனது பெயரை கனக சுப்புரத்தினம் என்று மாற்றி அமைத்துக் கொண்டார். சுப்புரத்தினம் எதையும் ஆவேசத்தோடும் உணர்ச்சியோடும் பாடுவார். சுப்புரத்தினத்திற்கு பழகு தமிழின் பண்பை காட்டினார் பாரதி. சுப்புரத்தினம் தனது பாட்டில் சிந்தனை கனலை மூட்டினார். சுப்புரத்தினம் அடக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், சுரண்டப்பட்டவர்களை பாடுபொருளாக பாடினார் சுப்புரத்தினம். சுப்புரத்தினம் பாரதி மீது மிகவும் பற்று கொண்டவர். எனவே தனது பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார்.
பொது உடைமை இயக்கத்திற்கு உரமாகி தேசிய இயக்கத்தில் தொடங்கி சுயமரியாதை இயக்கத்தில் மலர்ந்து நாளுக்கு நாள் தமிழ் கூறும் நல்லுலகில் ஒளிவிட்டு சுடர்விட்டு வளர்கிறது. அதனால் தமிழுக்கு அழிவில்லை, முடிவில்லை. ஏனெனில் தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, பாரதிதான் செத்ததுண்டோ. பைந்தமிழுக்கு தொண்டு செய்ய கடவோன் கார்முகிலால் சூரியன்தான் மறைவதுண்டோ என்றார் பாரதிதாசன். பெண்ணிய சிந்தனை, முற்போக்கு சிந்தனை அவரது படைப்புகளில் அதிகம் அதிகம் காணலாம். பாரதிதாசன் நடையில் அச்சம் என்பதே அவரது அகராதியில் கிடையாது. பாரதிதாசன் பிரெஞ்சு அரசுக்கு எதிராக செயல்பட்டு சிறை சென்றார். இந்திய விடுதலை அறப்போராட்டத்தில் பங்கேற்றார். புனைப்பெயரில் பாடல்கள், கட்டுரைகள், கதைகள் எழுதினார். கவிதை, நாடகம், திரைப்பட கதை, உரையாடல் என பன்முக வித்தக திகழ்ந்தார் பாவேந்தர் பாரதிதாசன். பாவேந்தர் பாரதி. மயில் பற்றிய பாரதிதாசன் சிந்தனை இதோ. அழகிய மயிலே அழகிய மயிலே உனது தோகை புனையா சித்திரமே. அழகிய மயிலே அழகிய மயிலே உனது தோகை புனையா சித்திரமே என்னும் பாவேந்தர் சிரித்த முல்லை பற்றிய சிந்தனை இதோ. மாலை பொழுதில் சோலையின் பக்கம் சென்றேன், குளிர்ந்த தென்றல் வந்தது, வந்த தென்றலில் வாசம் கமழ்ந்தது. மாலை பொழுதில் சோலையின் பக்கம் சென்றேன், குளிர்ந்த தென்றல் வந்தது, வந்த தென்றலில் வாசம் கமழ்ந்தது என்னும் பாவேந்தர் புதிய உலகம் பற்றிய சிந்தனையிலும் தன் பெண்டு தன் பிள்ளை தன் வீடு என நினைப்பவர் கடுகு உள்ளம் கொண்டவர்கள். தன் எமது ஊரு என நினைப்பவர் துவரை உள்ளம் கொண்டவர்கள். எமது நாடு என நினைப்பவர் தொன்னை உள்ளம் கொண்டவர். மக்கள் எல்லாம் ஒன்றே என நினைப்பவர் மாம்பிஞ்சு உள்ளம் கொண்டவர்கள் என்னும் பாவேந்தர் சங்கநாதம் பற்றிய சிந்தனை இதோ. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத்த தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இவை என்றெல்லாம் பாடிய பாவேந்தர் பாரதிதாசனின் பிறந்த நாள் விழாவை அரசு விழாவாக புதுவை அரசு ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுகிறது. புரட்சி கவிஞர் நினைவு நூலகம் உள்ளது. பாவேந்தரின் முழு உருவச் சிலை 1972 ஆம் ஆண்டு புதுவை அரசால் திறந்து வைக்கப்பட்டது. பாவேந்தரின் படைப்புகள் அனைத்தும் தமிழக அரசுடைமை ஆக்கப்பட்டது. வாழ்க தமிழ், வளர்க பாரதம். நன்றி, வணக்கம்.
சிறப்பு தங்கம், அருமையான சொல்வளம்,
நன்றிங்கம்மா.
தெளிவான உரை, பிசிறில்லாத பழுதில்லாத குற்றமில்லாத சொல்லாடல், லகரங்கள் எல்லாம் ரொம்ப அழகா சிறப்பா நீ சொன்ன. உன்னுடைய கருத்துக்கள் ஒவ்வொன்றையுமே அழகாக நிறுத்தி நிதானமாக மனத்தில் பதியும்படி சொன்ன. இந்த பாடல் வரிகள் தான் கொஞ்சம் வேகமா போயிடுச்சு. அது குறித்து உன்னிடத்துல நான் அப்புறமா கேட்டுக்கிறேன்.
சரிங்கம்மா.
நிஜா பிரதீக் சென்னையிலிருந்து பாவேந்தரின் உரைவீச்சு பற்றி அழகாக பேசினார். பாவேந்தர் பாரதிதாசன் பற்றிய ஒரு முன்னுரையை கொடுத்துவிட்டு அவருடைய கவிதைகளிலிருந்து 4-5 கவிதைகளில் 3-4 வரிகளை அழகாக இந்த சிறார்களம் அவையிலே கூறியிருக்கிறார். ஏப்ரல் 29, 1891 சுப்புரத்தினம் லட்சுமி என்பவர்களுக்கு மகனாக பாரதிதாசன் பிறக்கிறார். அவருடைய தந்தையார் பெயர் சுப்புரத்தினம், தந்தையார் பெயர் கனகசபை, இவருடைய பெயர் சுப்புரத்தினம். சிறுவயதிலேயே பாடல் பாடும் ஆற்றல் மிக்கவராக இருந்ததனால புரட்சிகரமான பாடல்களை பாடியதனால் இவருக்கு புரட்சி கவி அப்படின்னு பெயர் சொல்றாங்க. இவர் தம்முடைய பெயரோடு தன்னுடைய தந்தையார் பெயராகிய அந்த கனகசபை என்பதில் கனக என்பதை எடுத்துக்கொண்டு கனக சுப்புரத்தினம் என தன் பெயரை மாற்றிக் கொண்டிருக்கின்றார். இவருடைய பாடல்கள் ஆவேசமும் உணர்வுபூர்வமான பாடல்களாக இருக்கின்றன. பழகு தமிழின் பண்பை காட்டினார் பாரதி. இவருக்கு பழகு தமிழின் பண்பை கற்பித்தவர் யார் அப்படின்னா பாரதியார். பாரதியின் மீது கொண்ட பற்றின் காரணமாக கனக சுப்புரத்தினம் தன்னுடைய பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த கவிஞர். இவர் வந்து பொது உடைமை இயக்கம் என்பதற்கு உரமாகவும் சுயமரியாதை இயக்கம் என்பதில் மலர்ந்தும், இதுக்கு நடுவுல ஒரு வரி நீங்க வேகமா சொல்லிட்டீங்களா, என்னால அதை கொஞ்சம் கவனிக்க முடியாம போயிடுச்சு. என்ன போலவே நிறைய பேரும் கொஞ்சம் கவனிக்காம இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் திருப்பி ஒரு முறை சொல்லு தங்கம்.
பொது உடைமை இயக்கத்தின் உரம் உரம்
இயக்கத்திற்கு உரமாகி தேசிய இயக்கத்தில் தொடங்கி
உரம். ஒரு நிமிடம். தேசிய இயக்கத்தில் தொடங்கி சுயமரியாதை இயக்கத்தில் மலர்ந்து
நாளுக்கு நாள் தமிழ் கூறும் நல்லுலகில் ஒளிவிட்டு சுடர்விட்டு வளர்கிறது.
ஒளிர்விட்டு சுடர்விட்டு வளர்கிறது. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை அப்படின்ற ஒரு அழகான செய்தியை இங்கு குறிப்பிட்டிருக்கிறீங்க. அதோட மட்டுமல்லாமல் என்ன சொல்லியிருக்கிறாங்க, பைந்தமிழுக்கு தொண்டு செய்ய கடவோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன்று சொன்னீங்க. கார் முகில்தான் சூரியனில் மறைவதில்லை. அது அந்த வரிகளை இன்னும் ஒரு தரம் சொல்லு தங்கம்.
கார் பைந்தமிழுக்கு தொண்டு செய்ய கடவோன் காரிருளால் சூரியன்தான் மறைவதுண்டு.
கார் இருளாலா? கார் இருளால் சூரியன் தான். சரி, கார் இருளால் சூரியன் தான் மறைவதுண்டோ. சரி, அப்ப என்னவா, இந்த இருட்டு வந்து என்ன செய்யாது, சூரியனை மறைக்காது. அதுபோல தமிழுக்கு தொண்டு செய்பவர்களை யாராலும் தடுக்க இயலாது, நிறுத்த இயலாது. அவர்கள் இயங்கிக் கொண்டுதான் இருப்பார்கள், தமிழை வளர்த்து கொண்டுதான் இருப்பார்கள், தமிழ் பற்றை எல்லோர் மனத்திலும் விதைத்து கொண்டுதான் இருப்பார்கள்ன்ற செய்தியை அழகா குறிப்பிட்டிருக்கீங்க. அதன் பிறகு பாவேந்தர் பாரதிதாசனுக்கு அச்சம் என்பதே கிடையாது அப்படின்னு அவர் ரொம்ப மன வலிமையோடு எதையும் அதாவது முரண்பாடுகளை, சமுதாய சீர்கேடுகளை எதிர்க்கக்கூடியவராக இருந்திருக்கிறார். அந்த வகையில அவர் வந்து இந்த பெண் உரிமைக்காக, பெண் கல்விக்காக இவற்றையெல்லாம் வந்து வலியுறுத்தி சொன்னவர். பிரெஞ்சு அரசுக்கு எதிராக செயல்பட்டு அதனால என்ன செய்தாராம், அவர் சிறைக்கு சென்றார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதன் பிறகு கவிதை, நாடகம், திரைப்பட பாடல்கள், அதன் பிறகு திரைக்கதை, இது போன்ற பன்முக ஆற்றல் நிறைந்தவராக அவர் விளங்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சாகித்ய அகாடமி அப்படின்ற ஒரு பெரிய விருதையும் அவர் பெற்றிருக்கின்றார். பிசிராந்தையார் நாடகம் என்கின்ற ஒரு நாடகத்துக்காக சாகித்ய அகாடமி என்கின்ற ஒரு விருதை பெற்றிருக்கின்றார். இந்த புரட்சி கவி அப்படின்னு சொல்றது ஒரு பாடல். அந்த புரட்சி கவின்ற அதுல என்ன அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ் இயக்கம், குடும்ப விளக்கு, அழகின் சிரிப்பு, பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, தமிழச்சியின் கத்தி, எதிர்பாராத முத்தம், இப்படியேப்பட்ட இந்த நூல்கள் எல்லாம் இவருடைய நூல்கள் தான். இதுல புரட்சி கவி என்பது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நாட்டுல மன்னராட்சி நீங்கி மக்கள் தங்களை தாங்களே ஆளுகின்ற ஆட்சி அமைப்பு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுதான் எதற்கும் யாருக்கும் இவர் எந்த இடத்திலும் அஞ்சியதில்லை. தன்னுடைய கருத்துக்களை கூறுவதில் அவர் ஒருபொழுதும் தயக்கம் காட்டியதும் இல்லை, இன்னார் என்று யாருக்கும் அவர் அடிபணிந்ததும் இல்லை. அடுத்தன் பிறகு மயில் பற்றி அழகான கவிதை சொன்னீங்க. அழகிய மயிலே அழகிய மயிலே உனது தோகை உனது தோகை புனையா சித்திரமோ. யாரும் வரைந்திடாத ஒரு ஓவியம். உண்மையாவே நம்மளால வரைய முடியுமா?
இறைவனும் இயற்கையும் என்ன செய்திருக்கிறது? அழகாகவே மயிலுடைய அந்த இறகுகளை அழகாக நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். நீல வண்ணம், பச்சை வண்ணம், மஞ்சள் வண்ணம், தங்க நிறத்தில் மின்னுகின்றதாக அது கண்கள் எல்லாம் அமைந்திருக்கக்கூடிய இந்த மயிலினுடைய தோகை அழகாக இருக்கும். அது புனையா சித்திரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு சிரித்த முல்லை பற்றி சொன்னீங்க. மாலை பொழுதில் சோலையின் பக்கம் சென்றேன், குளிர்ந்த தென்றல் என்னை அழைத்ததா?
குளிர்ந்த தென்றல் வந்ததம்மா.
ஓ, குளிர்ந்த தென்றல் வந்தது. வந்த தென்றலில்
வாசம் கமழ்ந்தது.
வந்த தென்றலில் என்ன இருந்ததாம்? வாசம் கமழ்ந்தது. நீங்க நல்லா பாருங்க. அந்த அந்தாதி கவிதை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்றினுடைய முடிவு அடுத்த வரியின் தொடக்கமா இருக்கும். இதுல பாருங்க, குளிர்ந்த தென்றல் வந்தது, வந்த தென்றலில் வாசம் வந்தது அப்படின்னு சொல்லி அழகா சொல்லியிருக்கீங்க. மாலை பொழுதில் சோலையின் பக்கம் சென்றேன். எங்க போனாராமா? நல்ல மாலை நேரத்துல அழகான சோலை பக்கம். சோலைன்னா என்னது? பூக்கள் நிறைந்திருக்கக்கூடிய, சின்ன சின்ன செடிகள் இருக்கக்கூடிய, நல்ல நீர்நிலைகள் இருக்கக்கூடிய பகுதி தான். சோ லைக் அப்படின்னு சொல்லும் பொழுதே மனதுக்குள் ஒரு குளிர்ச்சி, ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். இப்ப நம்ம எல்லாம் பூங்காக்கு போறோம் இல்லையா?
ஆமாங்கம்மா.
கானா காடு, பூங்கானா பூக்கள் நிறைந்த காடு. இப்ப அதெல்லாம் மருவி மாறி போய் என்ன ஆயிடுச்சு? குழந்தைகள் விளையாடுகின்ற இந்த ஊஞ்சல்களும் சறுக்கு மரமும் இருக்கக்கூடிய ஒரு இடமாக மாறிவிட்டது. சில இடங்கள்ல பூங்காக்கள் என்ன செய்திருக்காங்க? நீரூற்றுகள் வர்ற மாதிரியும் பூத்தொட்டிகள் வைத்தும் பூச்செடிகள் வைத்தும் நிழல் தரும் சின்ன சின்ன மரங்கள் வைத்தும் அமர்வதற்கு பலகைகள் போட்டும் கல் பலகைகள் எல்லாம் போட்டும் என்ன செய்திருக்கிறாங்க? கல் பெஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்டோன் பெஞ்ச்னு. அதையெல்லாம் போட்டு இப்ப பூங்கா என்பதே மாறி போச்சு. இவர் என்ன செய்கிறாராம்? சோலை பக்கம் போறாராம், தென்றல் வீசுகிறதாம். தென்றலில் அங்கு மலர்ந்திருக்கின்ற அந்த பூக்களினுடைய மனம் சேர்ந்து இவருடைய மனத்தை மயக்குகின்றதாம். அழகான ஒரு கவிதை, சிரித்த முல்லை அப்படின்னு சொல்லி முல்லைப்பூவினுடைய மனம் மலர்ந்ததுன்னு சொல்றாரு. அடுத்தது, தன் பெண்டு தன் பிள்ளை வீடு சோறு சம்பாத்தியம் இவை உண்டு தான் உண்டு என்போன் சின்னதொரு கடுகு போல உள்ளம் கொண்டவன். அப்படிதானே?
ஆமாங்கம்மா.
ஆமா, கடுகு போல உள்ளம் கொண்டவன். துவரை உள்ளம்னு ஒண்ணு இருக்கு. என்ன துவரை உள்ளம் என்னது? நீங்க சொன்னீங்களே, இப்ப அதையே சொல்லுங்க. வார்த்தை சொல்லுங்கன்னு.
எமது ஊர்.
துவரை உள்ளம்னா
எமது ஊர்.
எமது ஊர், என்ன
எமது நாடு. எமது ஊர், நான், என்னுடைய என்று ஒரு குறுகிய வட்டம் உள்ளவர்கள் துவரை உள்ளம்.
நினைப்ப
எமது நாடு அப்படின்னு யாரு சொல்றாங்களோ அவர்கள் தான். அதாவது என்னுடைய குடும்பம், என்னுடைய வீடு, என்னுடைய தெரு, என்னுடைய நகர், என்னுடைய ஊர் என்பதையெல்லாம் தாண்டி என்னுடைய நாடு என்கின்ற பரந்த எண்ணம் யார் வைத்து தொண்டு செய்கிறார்களோ அப்படிப்பட்ட தொண்டுள்ளம் கொண்டவர்களுக்கு அங்க என்னன்னு சொல்லியிருக்கிறாங்களா, தொன்னை உள்ளம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க, மக்கள் எல்லோரும் பொது, தன்னை போல மற்ற மக்களை எல்லாம் நினைக்கக்கூடியவர்களுக்கு எப்படிப்பட்ட உள்ளமா, மாம் பிஞ்சு உள்ளம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அடுத்தது சங்கநாதம் பற்றி அழகாக சொல்லியிருக்கீங்க. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. அழகான ஒரு பாடல். சங்கே முழங்கு சங்கே முழங்கு என்று சொல்லி, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டீர் அப்படின்னு சொல்லி, கொங்கு தமிழருக்கு இன்னல் விளைப்பவர்கள், இந்த தமிழ் மக்களுக்கு யாரேனும் துன்பம் இழைப்பார்களே அவர்களை எல்லாம் என்ன செய்வார்களாம், பூண்டோடும் பூண்டோடும் ஒழித்து விடுவோம் என்று சொல்லிய பாடல் தான் இந்த சங்கநாதம். சங்கு எடுத்து முழங்குதல் அப்படின்னா சங்கிலிருந்து ஒலி எழுப்பக்கூடியது. அந்த ஒலி என்ன செய்யும், ரொம்ப தூரம் நீண்ட தூரம் கேட்கும், ஏதோ ஒரு தகவல் கூறப்போகிறார்கள் போல அப்படின்னு. அப்படி இந்த சங்கை எடுத்து முழங்கும் போது என்ன செய்யறாரா, எதை முழங்க வேண்டுமாம், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ், இன்றைக்கும் மாறாமல் மறையாமல் நிலைத்து நிற்கின்ற சிறந்த தமிழ் என்று சொல்லி இந்த உலகம் முழுவதுக்கும் சொல்லு என்று சொல்லி பெருமையாக சொல்லுகிறாராம். அதன் பிறகு பாரதிதாசன் அவருடைய பிறந்த நாள் விழாவை பிரெஞ்சு அரசு என்ன செய்கிறதாம், புதுவை அரசு அரசு விழாவாக கொண்டாடி மகிழ்கிறது. அதன் பிறகு புரட்சி கவி அவர்களுக்கு 1972ஆம் ஆண்டில் சிலை திறந்து வைக்கப்பட்டதுன்னு சொன்னீங்க. அதோட மட்டுமல்லாம புரட்சி கவி அவர்கள் எழுதிய, பாவேந்தர் பாரதிதாசன் எழுதிய அவருடைய நூல்கள் எல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, தமிழகத்தின் நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி இந்த பாவேந்தர் பாரதிதாசனின் உரை வீச்சை பற்றி உங்களுடைய உரை வீச்சு மிகச் சிறப்பாக அமைந்திருந்தது. நல்ல மீண்டும் சொல்லுகிறேன், அழகான உச்சரிப்பு, குரல் ஒரு தெளிவான நீரோட்டம் போல ஒரு குரல், ஏற்ற இறக்கத்தோடு அந்த மொழி வளமும் அழகாக இருந்தது. லகர லகரங்கள் மிகச் சிறப்பாக கையாளப்பட்டன. இதே பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து மேற்கொண்டு வந்தீர்களே ஆனால் இன்னும் வருங்காலங்களில் இன்னும் வளரும் தலைமுறையினத்துல நிச்சயமாக நீங்க ஒரு சிறந்த மேடை பேச்சாளராக வரலாம் என்று Tamilalayam உங்களை வாழ்த்துகிறது. வாழ்த்துகள் நிஜா.
நன்றிங்கம்மா.
நன்றி தங்கம். எந்த வகுப்பு படிக்கிற?
தேர்ட் ஸ்டாண்டர்டுங்கம்மா.
சரிம்மா. எந்த பள்ளியில் படிக்கிற?
ஜயன் ஜென்சிஸ் பப்ளிக் ஸ்கூலுங்கம்மா, சேலையூர்மா.
சேலையூர்ல இருக்கிற ஜெயந்த் இன்சிஸ் பொதுப்பள்ளி, அப்படிதானே? சரி, ஆங்கில வழி பாடம்.
ஆமாங்கம்மா.
சரியம்மா, ரொம்ப சிறப்பு. அழகாக உன்னை பயிற்சி கொடுத்த உன்னுடைய பெற்றோருக்கும், அருகில் யார் இருக்கிறா, உன் பாட்டி அவங்க?
ஆமாங்கம்மா.
சரி, அம்மையார் வணக்கம்மா.
வணக்கம்மா. வணக்கம்மா. வணக்கம்.
வணக்கம்மா. குழந்தையினுடைய அந்த உச்சரிப்புல ரொம்ப நேரம் மயங்கி போய் தான் இருந்தேன் நானும். மது உண்ட
ரொம்ப நன்றி.
தேன் உண்ட வண்டு போல குழந்தை அழகான குரல் வளம் அம்மா. நிச்சயமாக இதை பயிற்சி கொடுக்கும் பொழுது நல்ல ஒரு சிறந்த மேடை பேச்சாளராக வருவதற்கான அத்துணை ஆற்றலும் ஆளுமையும் தகுதியும் இருக்கிறது.
நன்றி. ரொம்ப நன்றிம்மா. ரொம்ப நன்றி.
இறையருளும் குழந்தையோடு இருக்கட்டும். தமிழாலயத்தின் பெருமக்கள் மதிப்பிற்குரிய நிறுவனர் ஐயா அவர்களின் ஆசிகளும் நம்முடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அம்மையாரின் ஆசிகளும் எப்போதும் குழந்தைக்கு இருக்கும். வாழ்க வளமுடன் குழந்தை என்று கூறி இன்னும் பல மேடைகளை பல களங்களை குழந்தை காண வேண்டும் என்கின்ற ஒரு வாழ்த்துதலோடு இன்றைய நிகழ்வானது இறையருளால் இனிதே நிறைவடைகிறது. நன்றி நிஜா பிரதீக்.
நன்றிங்கம்மா. நன்றிங்கம்மா.
நன்றிம்மா. உங்க வாழ்த்துதலுக்கு மிக்க நன்றி.
நன்றி அம்மா.
நன்றிங்கம்மா.
நன்றி அம்மா. இன்னும் ஒன்று, இந்த நிகழ்வை அதாவது எதிர்வரும் 28ஆம் நாளின் சிறார்களத்தில் பேசுவதற்காக காத்திருக்கக்கூடிய அந்த குழந்தையானது இன்றைக்கு நிகழ்வு எப்படி அமைந்திருக்கும் என்கின்ற ஒரு முன்னூட்டம் பார்ப்பதற்காக, ஒரு வெள்ளோட்டம் பார்ப்பதற்காக இன்றைக்கு இணைந்திருக்கின்றாள் அவர் ஹரி மீனாள். அவளுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி, அம்மா இது போலத்தான் தாங்களும் சிறப்பாக பேசி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற வேண்டுகோளோடு இன்றைய நிகழ்வினை நாம் இறையருளால் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்கம்மா.
நன்றி அம்மா. நன்றி.